வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் வழிபாடு எவ்வாறு செய்வது, பிரதோஷத்தில் நந்தி பெருமானை எவ்வாறு வழிபாடு செய்வது என்பதை பற்றியும் 20 வகையான பிரதோஷங்களும் அவற்றின் வழிபாட்டு பலன்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா பிரதோஷ நாளில் யம தர்மன் வழிபட்ட சுயம்புலிங்க தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியது என்றும் சொல்லலாம். 1. தினசரி பிரதோஷம். தினமும் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா காலமான 4:30 மணி முதல் 6:30 மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் ஈசனை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது ஆகும். நித்திய பிரதோஷத்தை யார் ஒருவர் 5 வருடங்கள் முறையாக செய்கிறார்களோ அவருக்கு நிச்சயமாக முத்தி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பட்ச பிரதோஷம். அமாவாசைக்கு பிறகாக சுக்லபட்சம் என்ற வளர்பிறை காலத்தில் 13வது திதியாக வரும் திரையோதசி திதியை பட்ச பிரதோஷம் என்றும் சொல்கிறோம். அதே போல இந்த பிரதோஷ கால வேளையில் பட்ச லிங்க வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். 3. மாத பிரதோஷம். கிருஷ்ணபட்சம் என்ற தேய்பிறையில் பௌர்ணமிக்கு பிறகு 13வது திதியாக வரும் திரையோதசி திதியை மாத பிரதோஷம் என்றும் சொல்கிறோம். இந்த பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் பானலிங்க வழிபாடு செய்வது. பானம் என்பது ஒரு வகை லிங்கம் ஆகும். அந்த வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். 4. நட்சத்திர பிரதோஷம். பிரதோஷ திதியாகிய திரையோதசி திதியில் வரும் நட்சத்திரத்துக்கு உரிய ஈசனை பிரதோஷ நேரத்தில் வழிபடுவது நட்சத்திர திதியாகும். போல 5. பூரண பிரதோஷமாகும். திரையோதசி திதியும் சதுர்த்தி திதியும் சேராமல் திரையோதசி திதி மட்டும் உள்ள பிரதோஷ நாளை பூரண தோஷம் என்றும் சொல்கிறோம். இந்த பிரதோஷத்தின் போது சுயம்புவாக தோன்றிய லிங்கத்தை தரிசனம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல பூரண பிரதோஷ வழிபாடு செய்பவர்களுக்கு இரட்டை பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். திவ்ய பிரதோஷம். பிரதோஷ நாளன்று துவாதசியும் திரியோதசியும் சேர்ந்து வந்தாலோ அல்லது திரியோதசியும் சதுர்த்தியும் சேர்ந்து வந்தாலோ அது திவ்ய பிரதோஷம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளன்றுக்கு மரகத லிங்கத்திற்கு அபிஷேக ஆராதனை செய்தால் பூர்வ ஜென்ம வினைகள் மற்றும் சாபங்கள் நீங்கும் என்றும் சொல்லலாம். தீப பிரதோஷம். பிரதோஷ நாளில் திரியோதசி அன்று தீப தானங்கள் செய்வது மற்றும் சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று தீபங்களால் அலங்கரித்து ஈசனை வழிபடுவது தீப பிரதோஷம் என்றும் சொல்கிறோம். இவ்வாறு செய்தால் சொந்த வீடு அமையும் மற்றும் வாய்ப்புகள் உண்டாகும் என்றும் சொல்லலாம். 8 சப்தரிஷி பிரதோஷம். வானத்தில் வா வடிவில் தெரியும் நட்சத்திர கூட்டங்களை சப்தரிஷி மண்டலம் என்பார்கள். இது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதங்களில் வானில் தெளிவாக தெரியும் என்றும் சொல்லலாம். இந்த மாதங்களில் திரையோதசி திதியில் முறையாக பிரதோஷ வழிபாடு செய்த பிறகு சப்தரிஷி மண்டலத்தை தரிசித்து வழிபடுவது சப்தரிஷி பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இதனை பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு பாவ புண்ணியம் பார்க்காது சிவபெருமான் அருள் புரிவார் என்றும் சொல்லலாம். இது மகா பிரதோஷம். இது ஈசன் விஷம் உண்ட நாள் சனிக்கிழமை திரையோதசி திதியாகும். எனவே சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் சேர்ந்து வருகிற பிரதோஷம் மகா பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இந்த மகா பிரதோஷ நாளில் யமன் வழிபட்ட சுயம்புலிங்க தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அதே போல திருக்கடையூர், சென்னை வேளச்சேரியில் உள்ள தண்டீஸ்வரர் ஆலயம், திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள திருப்பஞ்சீவி சிவ ஆலயம் மற்றும் குடவாசலில் இருந்து நன்னிலம் செல்லும் பாதையில் உள்ள ஸ்ரீ வஞ்சிய சிவ ஆலயம் மற்றும் கும்பகோணம் அருகே உள்ள திருக்கோடி காவல் சிவ ஆலயம் ஆகியவை யம வழிபட்ட சுயம்பு லிங்கங்களில் குறிப்பிடத்தக்கவையாகும். அதே போல மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரிக்கு முன்னால் வரும் பிரதோஷமும் மகா பிரதோஷம் என்றும் சொல்லலாம். உத்தம மகா பிரதோஷம். சிவபெருமான் விஷம் அருந்திய தினம் சனிக்கிழமை என்றாலும் கூட அந்த கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதிலும் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வளர்பிறையில் சனிக்கிழமை நாளில் வரும் திரையோதசி திதியன்று வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினமாகவும் சொல்லப்படுகிறது. இன்று ஏகரட்ச பிரதோஷமாகும். வருடத்தில் மட்டுமே வரும் மகா பிரதோஷத்தை ஏகரட்ச பிரதோஷம் என்றும் சொல்லலாம். அன்றைய நாளில் சிவாலயம் சென்று ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை உச்சரித்து அதற்கு பிறகு விநாயகரை வழிபட்ட பின்பு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இது அர்த்தநாரி பிரதோஷமாகும். இது வருடத்தில் 2 முறை மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயராகும். அந்த நாளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் தடைப்பட்ட திருமண தடை நீங்கும். அது மட்டுமில்லாமல் பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்றும் சொல்லலாம். 3 திரிகரண பிரதோஷமாகும். இது வருடத்துக்கு 3 முறை பிரதோஷம் வந்தால் அது திரிகரண பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இதை முறையாக கடைபிடித்தால் அஷ்டலட்சுமிகளின் ஆசையும் அருளும் கிடைக்கும். அதே போல பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் அஷ்டலட்சுமிகளுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்வதன் மூலம் மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். 4 பிரம்ம பிரதோஷமாகும். இது வருடத்தில் 4 மகா பிரதோஷம் வந்தால் அது பிரம்ம பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாக செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் மற்றும் தோஷங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். 15 அச்சர பிரதோஷம். வருடத்திற்கு 5 முறை மகா பிரதோஷம் வந்தால் அது அச்சர பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இது தாருகா வனத்து ரிஷிகள் நான் என்ற அகந்தையில் சிவபெருமானை எதிர்த்தனர் என்றும் சொல்லலாம். அதே போல பெருமான் பிச்சாடரன் வேடத்தில் வந்து தாருகாவன ரிஷிகளுக்கு நல்ல பாடம் புகட்டினார் என்றும் சொல்லப்படுகிறது. உணர்ந்த ரிஷிகள் இந்த பிரதோஷ விரதத்தை அனுசரித்ததன் மூலம் பாவ விமோசனம் பெற்றார்கள் என்றும் சொல்லலாம். 6 கந்த பிரதோஷம். இது சனிக்கிழமையும் திரியோதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரும் பிரதோஷம் கந்த பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இது முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்திற்கு முன் வழிபட்ட பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லலாம். அதே போல இந்த பிரதோஷத்தில் முறையாக விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். 17 சச்சபிரபா பிரதோஷம். ஒரு வருடத்தில் 7 மகா பிரதோஷமும் வந்தால் அது சச்ச பிரதோஷம் என்றும் சொல்லலாம். அதே போல தேவகியும் வாசுதேவரும் கம்சனால் சிறையில் அடைக்கப்பட்டார் என்றும் சொல்லலாம். அவர்களின் 7 குழந்தைகளை கம்சன் கொன்றதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே எட்டாவது குழந்தை பிறப்பதற்கு முன்பு ஒரு வருடத்தில் வரும் 7 மகா பிரதோஷத்தை முறையாக அவர்கள் அனுஷ்டித்ததால் கிருஷ்ணர் பிறந்தார் என்றும் சொல்லலாம். அதே பக்தர்களின் இந்த விரதத்தை கடைபிடித்தால் முப்பிறவி வினை நீங்கி பிறவி பெருங்கடலை எளிதில் அடையலாம் என்றும் சொல்லலாம். 18 அஷ்டதிக் பிரதோஷம். ஒரு வருடத்தில் வரும் 8 பிரதோஷ வழிபாட்டை முறையாக கடைபிடித்தால் அஷ்டதிக்கு பாலகர்களும் மகிழ்ச்சி அடைந்து நீடித்த செல்வம் மற்றும் புகழ் கீர்த்தி ஆகியவற்றை தருவார்கள் என்றும் சொல்லலாம். 9 நவக்கிரக பிரதோஷம். ஒரு வருடத்தில் 9 மகா பிரதோஷம் வந்தால் அது நவக்கிரக பிரதோஷம் என்றும் சொல்லலாம். இது மிகவும் அரிதாக வரக்கூடியதாகும். இந்த பிரதோஷத்தில் முறையாக விரதம் இருந்தால் சிவனின் அருளும் நவக்கிரகங்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். 20 துத்து பிரதோஷமாகும். இந்த பிரதோஷமானது அரிதிலும் அரிதாக வரக்கூடியதாகும். ஒரு வருடத்தில் 10 மகா பிரதோஷம் வருவது துத்த பிரதோஷம் என்றும் சொல்லலாம். அந்த பிரதோஷ வழிபாட்டை செய்தால் பிறவி குறைபாடுகள் கூட சரியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதோஷம் என்பது ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரையோதசி திதி தினத்தில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ காலமாக கடைபிடிக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். பிரதோஷ காலமான மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வலம் வந்து தரிசித்தால் பல்வேறு புண்ணியங்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நந்தி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். போல சில பேர் பிரதோஷ நாளில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் முடித்த பிறகு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வார்கள். அதே போல சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமைகளில் வரும் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதம் இருந்தால் 1000 மடங்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலைகளில் மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி மற்றும் வெல்லம் வைத்து பூஜை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் சனி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.